ஆராஃபிலே அதாவது மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறான். எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல கிராமங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, சமுதாயங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, எல்லா பொதுவான ஒரு எச்சரிக்கை இது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சூழல் அழிவுகளை ஏற்படுத்தினால் புரிந்து கொள்ளுங்கள், அதிலே உள்ள கெட்ட விஷயங்களுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா அதை ஏற்படுத்துகிறான். நல்லவர்கள் பாதிக்கலாம் அதில், ஆனால் அந்த சமுதாயம் கெட்டு போவதனால் தான் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். ஆனால் கவலையான விஷயம் என்ன தெரியுமா சகோதரர்களே, தனி மனிதர்களுக்கும் தான் சமூகத்துக்கும் தான் இந்த வசனம். அஃபரஐத இன் மத்தஅனாஹும் சினீன் சும்ம ஜாஅஹும் மா கானு யுஅதுன். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அஃபரஐத இன் மத்தஅனாஹும் சினீன், அவர்களுக்கு கொஞ்சம் காலம் நாம் அவகாசம் கொடுத்து இன்பத்தோடு அவர்களை வாழ வைத்து விட்டு பின்னர் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற அந்த நேரம் வந்து விட்டால் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு வசனம் சொல்றான். ஏன் இந்த உலகத்தில் இன்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இன்பத்தை கொடுக்கிறான், சந்தோஷத்தை கொடுக்கிறான். எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா அவசரமா பறிக்க மாட்டான், ஒரு அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பான். எந்த பாவமாக இருந்தாலும் ஒரு முன்னேற்றத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அதுல கொடுப்பான். அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், ஒரு சமூகம் ஒரு கிராமத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, வமா அர்சல்னா ஃபீ கர்யத்தின் மின் நபியின், எந்த ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நபியை நாம் அனுப்பினாலும், இல்லா அஹத்னா அஹ்லஹா பில் பஸாஇ வத்தர்ரா, அந்த சமுதாயத்தை கஷ்டங்களை கொண்டும் துன்பங்களை கொண்டும் நாங்கள் சோதிப்போம். லஅல்லஹும் யத்தர்ரவுன், எதற்காக தெரியுமா? திருந்தணும் என்பதற்காக வேண்டி, பணிய வேண்டும் என்பதற்காக வேண்டி. அழிவை கொடுக்க மாட்டான். ஃபர்ஸ்ட்டுக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பான், நிறைய கஷ்டத்தை கொடுப்பான். சமுதாயத்தை நினைங்க, தனிப்பட்ட உங்கள் வாழ்க்கையை நினைங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் வருகிறதா, சோதனைகள் வருகிறதா, இறைவனை விட்டு நீங்கள் தூரமாக இருக்கக்கூடிய வழிகளை விட்டு நெருங்குகின்ற வழிகளை செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறான். வசதியான ஒரு காலம் வரும், நீங்கள் இறைவனை மறந்து போவீர்கள். அதற்கு முன்னால உங்கள் இறையச்சத்தை சேமித்துக் கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தருகிறான். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்க கேட்கலன்னு சொன்னான், அந்த சோதனைகளில் அவர்கள் படிப்பினை பெறவில்லை என்றால் நாங்க என்ன நினைக்கிறோம், இறைவன் அழிப்பான், அழிக்க மாட்டான். அதற்கு அடுத்ததாக இறைவனுடைய வழிமுறை என்ன தெரியுமா? சும்ம பத்தல்னா மக்கான செய்யத்தில் ஹசனத, உடனே அந்த கஷ்டங்களுக்கு பதிலாக அவர்களுக்கு நாம் சந்தோஷங்களை கொடுப்போம், இன்பங்களை கொடுப்போம், வசதிகளை கொடுப்போம். ஹத்தா அஃபௌ, அதில் முன்னேறுவார்கள் என்றார் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் தஆலா முதலாவது சோதனை கொடுத்து உங்களுக்கு வந்துட்டு, உங்களுக்கு ஒரு சோதனை வருவதில்லை என்றால் வாழ்க்கையிலேயே நீங்க நிறைய சந்தோஷமாக இருக்கிறீங்கடா, உடனே யோசியுங்கள், நம்ம எதுலையோ ஒன்றுல மிஸ்டேக் விட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் எந்த கஷ்டமும் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, எந்த சோதனை நம்மளுக்கு வருவதே இல்லை என்று சொன்னால், இறைவன் நாங்கள் கடந்த காலத்தில் படிப்பினை பெறாததனால் எங்களை கைவிட்டுட்டான் அர்த்தம், எங்களை கைவிட்டு விட்டான் அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு கிராமப்புறவாசி வருகிறார். அவரோடு பேசுகின்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு கேட்கிறார்கள், அசாபக உம்மு மில்தம், உங்களுக்கு உம்மு மில்தம் என்ற நோய் ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஒமா உம்மு மில்தம் அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துறாங்க, காய்ச்சல் என்று சொன்னாங்க.
தோலுக்கும் சதைக்கும் மத்தியில் ஓடக்கூடிய ஒரு சூடு என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காய்ச்சல். அவர் இல்லை என்று சொன்னார். உங்களுக்கு சுதா தலைவலி ஏற்பட்டிருக்கிறான்னு கேட்டாங்க, இல்லை என்று சொன்னார். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அவர் கேட்கிறாரு, தலைவலி என்றால் என்னன்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது மூளையின் நரம்புகளுக்கு எனது ஏற்படுத்தக்கூடிய அசைக்கக்கூடிய ஒரு சிறு காற்று என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இல்லை என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட பேசிட்டு அவர் போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள், மன் சர்ரஹு யன்துரு இலா ரஜுலின் மின் அஹ்லின் நார் ஃபல்யன்துர் இலைஹி. நரகவாதிகள் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நரகவாதிகளில் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். இமாம் புகாரி அதபுல் முஃப்ரத் என்ற நூலிலே பதிவு செய்த ஹதீஸ் இது. 6 கிரந்தத்திலும் வராத ஒரு செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோய் வரவில்லை என்றால் இறைவன் அவரை மன்னிக்க விரும்பவில்லை என்று அர்த்தம். பெரும் பெரும் நோய்கள் அல்ல, மனிதனுக்கு தலைவலி என்பது அடிப்படையாக வரக்கூடிய நோய்கள், ஒரு காய்ச்சல், இது வரக்கூடிய நோய். இதையே அல்லாஹ் ஒருத்தனுக்கு ஏற்படுத்தலைன்னு வைங்களே, அவனை இறைவன் மன்னிக்க விரும்பவில்லை என்று அர்த்தம். அவனுக்கு அல்லாஹ் இன்பத்திலே ஓட வச்சுக்கிறான் அர்த்தம். இதான் அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களே. அதனால அல்லாஹ் தாலா சொல்கிறான், முதலாவது உங்களுக்கு சோதனைகள் வரும். சோதனை வந்து படிப்பினை பெறலையா, அல்லாஹ் தாலா நிறைய வசதிகளை தர ஆரம்பிப்பான். எந்த அளவுக்கு சொல்றான்டா, சும்மா பத்தல்னா மகான செய்யத்தில் ஹசனா, துன்பங்களுக்கு பதிலாக இன்பங்களை கொடுப்போம் மட்டும் சொல்லல, ஹத்தா அஃபௌ, வளர விடுவான்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. அதை அதுல வந்து நீங்க எங்கேயோ போக விட்டுருவான் அல்லாஹ் தாலா. மிச்ச தூரம் போயிருவீங்க. நீங்க கஷ்டப்படுகின்ற நேரத்தில் இருந்த கொஞ்ச நஞ்ச படிப்பினை கூட உங்களுக்கு அப்ப என்ன செய்யாது, இருக்காது, தூரம் போய் விடுவீர்கள். அப்படி தூரம் போய் முழுமையாக, அதாவது முழுமையாக ஆகி இப்படி பேச ஆரம்பிப்பார்கள். எப்படி பேச ஆரம்பிப்பாங்க தெரியுமா? வகாலு கது மஸ்ஸ ஆபா அனதர்ரா வஸ்ஸர்ரா, எங்களோட பெற்றோர்களுக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்துதான் இருக்குது என்று பேசுகின்ற நிலைமைக்கு அவர்கள் மாறுவார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் இன்பங்கள் என்ன செஞ்சிருவாங்க, நாங்களும் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டோம், நாங்களும் ஒரு காலத்துல என்ன செஞ்சோம், அப்படி இருந்தோம். இப்படித்தான் எல்லாருக்கும் ஆரம்பத்துல என்ன செஞ்சிருக்கும், கஷ்டம் இருந்திருக்கும். இப்ப நல்லா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் சும்மா சொல்லிக்கிறது, ஆள் மனதில் இருந்து என்ன செய்யறதில்லை, சொல்வதில்லை. இப்படி சொல்லுகின்ற ஒரு நேரம் வந்து விட்டால், அந்த மனோநிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டால் முழுசா மறந்துடுவாங்க. எல்லாம் போயிட்டா ஃபஅഖத்னாஹும் பக்ததம் வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் உணராத காலத்தில் அவர்களை அழிப்போம் என்றான் அல்லாஹ். உணர்வை அற்று போகுமே அந்த காலத்தில் அவர்களை அழித்து விடுவோம். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. எம்மை துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை சூழ்ந்து கொள்கிறதா, சிறு சோதனைகளும் இல்லாத ஒரு வாழ்க்கை சூழ்ந்து கொள்கிறதா, நம்ம என்ன செய்யறோம், அழிய போகிறோம் என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா இந்த மாதிரி மனோநிலையில் உள்ளவர் எல்லோருக்கும் ஒரு கேள்வி கேட்கிறான். நமக்கு கேட்கிற மாதிரி நம்ம நினைக்கணும். அஃப அமின அஹ்லுல் குரா, கிராமவாசிகள் பாதுகாப்பட்டு இருக்கிறார்களா, பயமற்று இருக்கிறார், அதாவது பாதுகாப்பாக இருக்கிறார்களா, பயமற்று இருக்கிறார்களா? எதை விட்டும் தெரியுமா? ஐயத்தியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன், இரவுல தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அழிவு வராது என பயமற்று இருக்கிறார்களா?
தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை அழிவு வந்து தீண்டாதேன்னு அவர்கள் பயமற்று இருக்கிறார்களா? முதல் கேள்வி. அவ அமினா அஹ்லுல் குரா, கிராமவாசிகள், ஐயத்தியஹும் பஅசுனா துஹன் வஹும் யல்அபூன், நீங்கள் காலையில் விளையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களை வந்து அந்த அழிவு பீடித்துக் கொள்ளாது என்று பயமற்றிருக்கிறீர்களா? அல்லாஹ் தஆலா ஓண்டா கேட்க, அழிவு உங்களுக்கு எப்பயும் வரலாம், எப்படி நீங்க சேஃப்டி மனநிலையோட என்ன செய்றீங்க இருக்கிறீங்க, எப்படி இறைவனுக்கு பகிரங்கமா இப்படி பாவம் செய்கிறீர்கள்? அல்லாஹ் தஆலா சொல்ற, அஃப அமினு மக்ரல்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சதி செய்ய மாட்டான் என்று எண்ணிக்கொண்டார்களா? அஃப அமினு மக்ரல்லாஹ், இதான் மிக முக்கியம். மக்ரல்லாஹ், அல்லாஹ் எமக்கு சதி செய்ய மாட்டான் என்று எண்ணிக்கொண்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க நினைக்கிற ரூட்ல வராது என்று சொல்றான் அல்லாஹ் தஆலா. நீங்கள் நினைக்கிற ரூட்டில் அவனது அழிவு வராது. இறைவனுடைய சதி என்று இறைவன் சொல்வதற்கான காரணம், நீங்கள் ஒன்றை எதிர்பார்ப்பீர்கள், அந்த ரூட்ல அழிவு வரும். அஃப அமினு மக்ரல்லாஹ், அல்லாஹ்வுடைய சதியை விட்டும் அவர்கள் என்ன பயமற்று இருக்கிறார்களா? ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன், நஷ்டவாளிகளை தவிர இப்படி பயமற்று யாரும் இருக்க மாட்டார்கள். நஷ்டவாளிகளை தவிர வேறு யாரும் அப்படி இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அதனால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மனிதன் படிப்பினை பெறக்கூடியவனாக இருக்க வேண்டும். நம்மை சூழச் செல்லுகின்ற எந்த அழிவாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று புயல் அடிக்கிற நேரத்தில் ஒரு துவா கேட்பார்கள். பெரும்பாலும் எங்களை எல்லோருக்கும் அந்த துவா பாடமாக்கிக்குவான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த காற்று வந்துட்டு போச்சு தானே, அதனால எல்லாரும் அதை பாடமாக்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் யாரோட முகத்தில் என்ன செய்யலை, அசைவு விலங்கலையே 100க்கு 90% என்ன செய்யலை, அதை பாடமாக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அதாவது அஸ்அலுக கைரஹா வ கைரமா வ கைரமா ஃபீஹா வ கைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. யா அல்லாஹ், இந்த காற்றுடைய நலவு, அந்த காற்றில் உள்ள நலவு, அது சுமந்து வரக்கூடிய நலவு, எதற்காக வேண்டி அது அனுப்பப்பட்டிருக்கிறதோ அதனது நலவு, அதை நான் கேட்கிறேன். வ அஊது பிக மின் ஷர்ரிஹா, ஆனால் அதிலிருந்து தீங்கு இருந்தால் அதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஷர்ரி மா ஃபீஹா, அது சுமக்கின்ற தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி, எதை கொண்டு அது அனுப்பப்பட்டிருக்கிறதோ அதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். சகோதரர்களே, ஆக அன்புள்ள சகோதரர்களே, படிப்பினை பெறக்கூடிய உள்ளங்களாக நாங்கள் மாற வேண்டும். நம்ம படிப்பினை பெறதுக்கு நமது உள்ளம் அசைவதில்லையா, உள்ளம் ஈரலிப்பாகுதில்லையா? ஒரே ஒரு காரணம், இந்த குர்ஆனை ஓதி நாங்கள் அதிக நாள், சந்தேகம் இல்லை, இந்த குர்ஆனை ஓதி நாம் அதிக நாள் பயான் நிகழ்ச்சிகளை தவிர நாம் குர்ஆன் கேட்பது கிடையாது. குர்ஆன் ஓதி அதிக நாள் என்பது அர்த்தம் அதற்கு. சினிமாக்கள் எமக்கு அதிகமாக நெருக்கம் என்பது அர்த்தம் அதற்கு. இசை நாம் அதிகமாக கேட்கிறோம் என்பது அர்த்தம் அதற்கு. தொழுகையில் நாம் பொடுபோக்கு என்பது அர்த்தம் அதற்கு. அதான் நமது அர்த்தம். நம்மளை சூழச் செல்கின்ற எந்த எந்த அழிவும் நம்மளுக்கு உள்ளத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் இதை தவிர வேற எந்த அர்த்தமும் கிடையாது. தைரியமாக பாவம் செய்கிறோம் அர்த்தம், தைரியமாக பாவத்தை அங்கீகரிக்கிறோம் என்பது அர்த்தம். அதனால்தான் நம்மை தாண்டி செல்கின்ற எதுவும் எமது உள்ளத்திலே என்ன செய்வதில்லை, சலனங்களையோ மாற்றங்களையோ இறை நெருக்கத்தையோ ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், பயப்படுகிறார்கள், இறைவன் அழித்து விடுவானோ என்று நினைக்கிறார்கள். ஆனால் சர்வசாதாரணமாக இருக்கிற நாம் இறைவன் மீது சில அபிலாசைகளை வைத்துக் கொண்டு இறைவன் எம்மை அப்படி செய்ய மாட்டான் என்று நினைக்கிறோம். இதுவே ஷைத்தான் எமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மோசமான சிந்தனை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் இது போன்ற மனோநிலையிலிருந்து காப்பாற்றி அருள வேண்டும். அல்லாஹு தாலா நபிகளாருடைய துஆவின் காரணமாக எம்மை விட்டு வைத்திருக்கிறான் அழிக்காமல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே ஓதி துஆ கேட்டுக் கொண்டிருந்தார்கள். யா அல்லாஹ், இப்ராஹிமுடைய சமுதாயத்துக்கு நீ இப்படி வாக்களித்தாய், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரார்த்தனையை நீ இப்படி ஏற்றுக்கொண்டாய். அவங்க ரெண்டு பேரும் சமுதாயத்துக்காக துஆ கேட்டார்கள். திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி அல்லாஹும்ம உம்மதி, அல்லாஹும்ம உம்மதி, அல்லாஹும்ம உம்மதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு துஆ சொல்லி அழுதார்கள். யா அல்லாஹ், எனது சமுதாயம், எனது சமுதாயம், எனது சமுதாயம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அழுதார்கள். ஏன் அழித்து விடாதே என்று ரசூல் துஆ கேட்டாங்க. ஒட்டுமொத்தம் அவர்களை இல்லாமல் ஆக்கி விடாது என்று கேட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், முஹம்மதே, இறைவன் உங்களுக்கு சொல்ல சொன்னான், இன்னா சனுர்தீக ஃபி உம்மத்திக் வலா நசூக், உமது உம்மத்து விஷயத்தில் நாம் உமக்கு சந்தோஷத்தையே ஏற்படுத்துவோம், உம்மை கவலைப்படுத்த மாட்டோம் என்று வாக்களிக்க சொன்னான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக எமக்கு வழங்கப்பட்ட ஒரு நீண்ட பாதுகாப்பு சகோதரர்களை. அதனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் இன்று சமுதாயங்கள் செய்கின்ற பாவங்களை எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், கடந்த கால அழிக்கப்பட்ட சமுதாயங்கள் செய்த பாவங்களை விட மகா பாதகங்கள் இந்த உலகத்திலே என்ன செய்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. இறைவன் பொறுமையோடு இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த தண்டனையிலிருந்து, அந்த மாதிரியான எச்சரிக்கையிலிருந்து நாங்கள் தப்ப வேண்டும் என்றால் அவசரமாக இறைவன் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருப்போம். எந்த அளவுக்கு நெருங்குகிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் அச்சப்படுவோம், அந்த அளவுக்கு படிப்பினை பெறுவோம். அப்படிப்பட்ட உயிருள்ள உள்ளங்களாக எமது உள்ளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி.